வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 28-03-2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:16, கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று மாலை 5:44 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று மாலை 5:28 வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் இன்று காலை 6:15 வரை சித்த யோகம், பின்பு மாலை 5:28 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் பூரட்டாதி உத்திரட்டாதி. மேஷராசி நேயர்களே, தேவையற்ற பிரச்சனைகள் வந்து நீங்கும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உருவாகும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதாயங்கள் உருவாகும். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். மென்மையான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி கௌரவங்கள் மேலோங்கும். பரணி ஒத்துழைப்புகள் கூடும். கிருத்திகை குழப்பங்கள் வந்து நீங்கும். ரிஷபராசி நேயர்களே, பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மாற்றமான நிலை உருவாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் வளமான நிலை கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை ஆர்வமான நாள். ரோஹிணி நிம்மதி கிடைக்கும். மிருகசிரீஷம் ஆர்வம் உண்டாகும். மிதுனராசி நேயர்களே, லாபங்கள் உண்டாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அலைச்சல்களினால் லாபமான நிலை உருவாகும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் செலவுகள் கூடும். திருவாதிரை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புனர்பூசம் மனக்கசப்புகள் விலகும். கடகராசி நேயர்களே, முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். லாபங்கள் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும்.
எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். ஆதரவான நிலை எதிலுமே அமையப் பெறுவீர்கள். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் கௌரவங்கள் கூடும். பூசம் அனுபவங்கள் உண்டாகும். ஆயில்யம் ஆதரவான நாள். சிம்மராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். மாற்றங்கள் உருவாகும். எண்ணங்களின் போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு நிதானம் தேவை. திறமைகள் அதிகமாவதற்கான சூழ்நிலை ஏற்படும். வெற்றிகளும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் பொறுமையுடன் செயல்படவும். பூரம் மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் கௌரவங்கள் மேலோங்கும். கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் தன்னம்பிக்கை உண்டாகும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் ஆர்வமான நாள். சித்திரை கௌரவங்கள் மேலோங்கும். துலாம் ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். வேகமாக செயல்படுவீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். மாற்றங்கள் கிடைக்கும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் யோசித்து செயல்படவும். வெற்றிகள் உண்டாகும். ஆர்வமான நிலை அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை கடமைகள் கூடும். சுவாதி மாற்றங்கள் உருவாகும். விசாகம் அனுகூலங்கள் ஏற்படும். விருச்சிகராசி நேயர்களை, எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். குழந்தைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களில் ஆர்வம் ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் மாற்றங்கள் கூடும். அனுஷம் சோர்வுகள் நீங்கும். கேட்டை வளமான நாள். தனுசு ராசி நேயர்களை, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். குழப்பங்கள் நீங்கி நிம்மதியான நிலை ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகள் கூடும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூலம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். பூராடம் நெருக்கம் உண்டாகும். உத்திராடம் சந்தர்ப்பங்கள் கூடும். மகர ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் யோசித்து செயல்படவும். திருவோணம் அலைச்சல்கள் கூடும். அவிட்டம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். கும்பராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். தேகநலன் சீராகும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் நிதானம் தேவை. சதயம் ஒத்துழைப்பான நாள். புரட்டாதி நிம்மதி உண்டாகும். மீன ராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் கடமைகள் கூடும். எதிர்பாராத அலைச்சல்கள் உருவாகும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புரட்டாதி கடமைகள் கூடும். உத்திரட்டாதி தடைகள் நீங்கும். ரேவதி குழப்பங்கள் வந்து நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.